பழைய கிளியை மறந்துட்டு பஞ்சவர்ண கிளிக்கு வளைவிருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன். Sivakarthikeyan Sudha Kongara project take off ஆகிறது. வில்லன் பிரச்சனை, சிவகார்த்திகேயன் டேட் பிரச்சனை என பல தடைகள் இந்த படத்திற்கு வந்தாலும் இப்பொழுதுதான் ரூட் கிளியர் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல ப்ளூ காலர் வில்லனாக ஜெயம் ரவி நடிக்கிறார். இந்த படத்திற்கான கெட்டப் விஷயத்துல ஏற்கனவே சுதாவிற்கும் சிவாவிற்கும் பிரச்சனை வந்தது. ஆனால் அதெல்லாம் இப்பொழுது சரியாகிருச்சுன்னே சொல்லலாம். சிவகார்த்திகேயன் புறநானூறு படத்தை ஒதுக்கிவிட்டு சிபி சக்கரவர்த்தி படத்தை முதலில் பண்ணுவதாக இருந்தாரு. ஆனால் அவர் விருப்பப்பட்ட ஒரு ஹீரோயின் டேட் கிடைக்காததுனால இப்பொழுது புறநானூறு படம் பண்ணுவதற்கு தயாராகிவிட்டாராம். ஓராண்டிற்கு முன்பு கமிட்டான சிபி சக்கரவர்த்தி படத்தில் முதலில் நடிப்பதாக இருந்தது பிரியங்கா மோகன். ஆனால் இப்பொழுது அவங்க இல்லை. தற்சமயம் ராஷ்மிகா மந்தானா நடிக்க இருக்காங்களா. இதற்கு முழு காரணம் சிவகார்த்திகேயன் தானா. சிவகார்த்திகேயனும் சிபி சக்கரவர்த்தியும் நெருங்கிய நண்பர்கள். இந்த படத்திற்கு ராஷ்மிகா மந்தானா தான் வேண்டுமென அடம்பிடித்து வருகிறாராம் சிவகார்த்திகேயன். ஆனால் அவர் டேட் இப்போதைக்கு இல்லை, அடுத்த மார்ச் மாதம் தான் கிடைத்துள்ளது. இதனாலதான் புறநானூரை கையில் எடுத்துவிட்டு சிபி சக்கரவர்த்தி படத்தை தள்ளி போட்டிருக்காரு அப்படின்ற தகவல்களும் வெளியாகியிருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.